குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் Pushpa 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
அழகு, வணக்கம்.
வாங்க பிருத்திவி.
இன்னைக்கு மறுபடியுமே அந்த விஸ்வகர்மா திட்டம் தான் பேச பொருளாக இருக்கு.
ம். ம்.
நம்ம நிகழ்ச்சியிலேயே ஒரு 3-4 முறை அதை பற்றி பேசியிருப்போம்.
ம்.
இப்போ வேறு வடிவத்தில் வந்திருக்கு.
ஆமா.
மத்திய அரசு வெர்சஸ் மாநில அரசு அப்படின்னு அது பிரிஞ்சிருக்கு.
மாநில அரசு. ம்.
pm Vishwakarma திட்டம் வெர்சஸ் kalaignar kaivinai thittam அப்படி வந்திருக்கு.
கைவினை திட்டம்.
அதில் இப்போ பாஜகவினுடைய மாநில தலைவர் பல்வேறு கருத்துக்களை சொல்லிட்டு வந்தார்.
ம். ம்.
ஏன் இது எங்களுடையதே காப்பி பேஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டிருக்கீங்க, மக்கள் வந்து எங்களுக்கு தான் ஆதரவு பண்ணுறாங்க, நீங்கள் அதை வந்து கிட்டத்தட்ட நீங்கள் அதை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம், திருடிட்டீங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு.
ம். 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 ம்.
ஸோ இதெல்லாம் வந்து வாத பிரதிவாதங்கள் ஏற்படுத்தியிருக்கு. அதிலிருந்து இது எந்த வகையில் வேறுபட்டுச்சு, என்ன வித்தியாசம், ரெண்டுக்குள்ள ஒற்றுமை என்ன அப்படிங்கிற தொடர்பான இப்போ வாதங்கள்லாம் போயிட்டு இருக்கு.
ஆமா. ஆமா. நீங்க சொன்னது போல இந்த சர்ச்சை வந்து மீண்டும் வெடிக்கிறதுக்கு முக்கிய காரணம் சிஎம் ஸ்டாலின் வந்து இப்போ 7ஆம் தேதி இந்த கலைஞர் கைவினை திட்டத்தை அறிவிச்சார் இல்லையா?
ம் ம்
எப்ப அறிவிச்சார் அப்படின்னா, விஸ்வகர்மா திட்டத்தை வந்து தமிழகத்துல அமல்படுத்த மாட்டோம்.
ம்
தமிழக அரசு பல்வேறு மாற்றங்களை கேட்டிருக்கு மத்திய அரசுகிட்ட, அதெல்லாம் மாத்துங்கன்னு சொல்லி கேட்டிருக்க சில செக்ஷன்ஸ் எல்லாம்.
ஆமாம்.
அது எதுவுமே மாத்தாம மீண்டும் அதே மாதிரி சட்டத்தை வந்து மத்திய அரசு கொண்டு வந்ததுனால இந்த சட்டத்தை வந்து தமிழகத்துல அமல்படுத்த மாட்டோம், தமிழகத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்க ஒரு சட்டத்தை கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த கலைஞர் கைவினை திட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம்
இதை எப்படி பாக்குறாங்க அப்படின்னா பாஜகவினர் அப்படின்னா அதே மாதிரி தான் அந்த திட்டம் இருக்கு, பேரு மட்டும்தான் வேற. நீங்க சொன்னது போல பாஜகவோட திட்டத்தை திமுக அரசு காப்பி அடிச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா?
ம் ம்
இதுல மெயினா இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப விஸ்வகர்மா திட்டத்தை பொறுத்த வரைக்கும் 18 குலத்தொழில் செய்வாங்கல்ல, இந்த 18 குலத்தொழில் செய்யறவங்க மட்டும்தான் அந்த அதுக்கு எலிஜிபிளா இருக்கும்.
ம்
அதாவது எப்படி எப்படின்னா குலக்கல்வி மாதிரி தான். உதாரணத்திற்கு ஒரு தச்சர் இருக்காரு அப்படின்னா அவரோட வாரிசும் தச்சர் பண்ணி தான் செய்யணும்.
ம்
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் விஸ்வகர்மா டார்கெட் பண்ணும்.
அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அந்த ஊரில் இருக்கிற பஞ்சாயத்துல வாங்கி சப்மிட் பண்ணணும்.
ஆமா. அந்த மாதிரி திட்டங்கள்லாம் பெரிய சர்ச்சையாச்சு. அப்ப தச்சரோட மகன் வந்து படிச்சு பெரிய ஆள் ஆகக்கூடாதா, தச்சரா தான் பண்ணணுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியில இருந்தது இல்லையா?
ம் அதுவும் இந்த 18 வயசுங்கிறப்ப அந்த கேள்வி வருது, காலேஜ் போகக்கூடாது, இந்த வேலையை பார்க்கணும்.
கேள்வி வருது, காலேஜ் போகக்கூடாது. ஆமா, அதாவது காலேஜ் போகக்கூடாது, வேலையை பார்க்கணும், நீங்க சொன்னது மாதிரி இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள்லாம் வருது.
ம்
அப்பவே பாஜகவோட பிரிவினைவாத முகம் வந்து அம்பலப்பட்டது. ஏன்னா அவங்களோட கொள்கையே வந்து குறிப்பிட்ட கேட்டகரியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து மேல வளரக்கூடாது, அவங்களோட குலத்தொழில் தான் மீண்டும் செஞ்சுட்டே வரணும்னு சொல்லிட்டு ஒரு இதெல்லாம் பண்றாங்கல்ல.
ம் ம்
இந்த ஒரு திட்டத்தை வச்சுதான் வானதி ஸ்ரீனிவாசனே கோவை மக்களிடத்துல பேசும்போது இந்த திட்டத்தை வந்து தமிழக அரசு எதிர்க்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இது பேசினாங்க இல்லையா?
ம் ஒரு இன்டோர் மீட்டிங் போட்டு அந்த அந்த பர்டிகுலர் மக்களை, விஸ்வகர்மா சமூக மக்களை அழைச்சிட்டு வந்து பேசினாங்க.
இன்டோர் மீட்டிங் போட்டு ஆமா ஆமா பேசினாங்க. இப்போ அதுக்கு மாற்றா வந்திருக்கக்கூடிய தமிழக அரசு திட்டம் எப்படி அப்படின்னா, இதுக்கு வந்து குலத்தொழில் கிடையாது.
ம்
இப்போ பாஜக கொண்டு வந்த திட்டத்திற்கு மாதிரி இல்லாம இதுக்கு எப்படி எப்படின்னா யார் வேணா அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம் ம் ஜாதி தேவையில்ல.
அதுக்குன்னு சட்டன், ஆமா, ஜாதி தேவையில்ல, குலத்தொழில் தேவையில்ல, யார் வேணா அந்த கைவினை பொருட்களை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்
அதுக்குன்னு இந்த கிரைட்டீரியா வச்சிருக்காங்க, ஏஜ் கேட்டகரி முத கொண்டு நிதியுதவி ஃபுல்லாமே வச்சிருக்காங்க.
ம் 35 வயசு இதுக்கு.
ஆமா, இந்த ரெண்டுக்குமே பெரிய வித்தியாசம் என்னன்னா, பாஜக கொண்டு வந்த விஸ்வகர்மா திட்டம் குறிப்பிட்ட ஜாதிகளை குறிப்பிட்ட தொழிலை மட்டுமே டார்கெட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய வாரிசுகள் அந்த தொழில் தான் செய்யணுன்ற மாதிரி கொண்டு வராங்க.
ம் ம்
ஆனா இந்த திட்டம் எப்படி அப்படின்னா, அதுக்கான எதுவுமே இல்லை, யார் வேணா இங்க பயன்படுத்தலாம், யார் வேணா இந்த திட்டத்தின் மூலியமா அந்த குறிப்பிட்ட தொழிலை செய்யலான்ற மாதிரி இந்த திட்டத்தை ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க.
ம் இதுல இன்னொரு முக்கியமான ஹைலைட் என்னன்னா அழகு, இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னா ராஜாஜியினுடைய பிறந்த நாள், 146வது பிறந்த நாள்னு நினைக்கிறேன்.
ம். பிறந்த நாள். ம்.
அந்த பிறந்த நாளுக்கு தமிழக அரசே வழக்கம் போல இன்னைக்கு மலர் தூவி மரியாதைலாம் பண்ணாங்க, அமைச்சர்கள் மேயர்கள்லாம் சேர்ந்து.
ம். ம்.
இதுல என்ன விவகாரம் அப்படின்னா, இப்ப கல்விக்கண் திறந்தவர் காமராஜர் அப்படின்னா அதற்கு முன்னாடி கல்விக்கண்ணை மூடினவங்க யாரு அப்படின்னு கேள்வி வரும்.
ஆமா. ம்.
அதற்கு பலரும் திக உள்ளிட்ட பலரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ராஜாஜியினுடைய குலக்கல்வி திட்டம் இப்போ அதை ஒழிக்கிற மாதிரி தான் இவர் kalaignar kaivinai thittam கொண்டு வந்திருக்காரு.
குலக்கல்வி திட்டம். ம்.
ஸோ அந்த அவரோட பிறந்த நாள்லயே ஸ்டாலின் செய்த சம்பவம் இது.
ம்.
இன்னைக்கு தான் அந்த அறிவிப்பெல்லாம் பெரிய அளவில் செய்தித்தாளில் வெளியாக இருக்கு.
ஆமா.
நாளையிலிருந்து அது தொடர்பான அப்ளிகேஷன்லாம் வரவேற்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இது ராஜாஜி பிறந்த நாளில் இந்த ஒரு kalaignar kaivinai thittam வர்றது வந்து குலக்கல்வி அழிப்புக்கான ஒரு வேலை.
வேலை.
இனிமே வந்து எல்லாரும் எல்லா சமூகம் சேர்ந்தவங்களும் அதை கொண்டு வரலாங்கிறது ஸ்டாலினுடைய பரந்துபட்ட விசால பார்வைக்கான ஒரு சாட்சி அப்படின்னு சொல்றாங்க திமுக காரங்க.
ம். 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 ஆமா. ஸோ போது சட்டமன்றம் போயிட்டு இருக்கு இல்லையா?
ம்
இன்னைக்கு வந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியோட எம்எல்ஏவா இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனிடத்துல ஒரு பெரிய கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு பெரிய கோரிக்கையும் வச்சிருக்காரு.
ம்
என்ன அப்படின்னா, நான் மீண்டும் எம்எல்ஏ ஆகிறது உங்க கையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு பேசியிருக்காரு.
ம்
என்னடா எதுக்கு இப்படி பேசுறாருன்னு பார்த்தா, அவரோட கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, அவரோட தொகுதிகள்ல பல்வேறு பகுதிகளில் மழை பெய்யும் போது அங்க நிறைய இடத்துல வந்து மழைநீர் தேங்கி நிக்குது.
ம்
இதை வந்து நீங்க உடனடியா தீர்வு கொடுக்கணும் அப்படின்னா திருப்புகழ் கமிட்டியோட அறிக்கையை வந்து அமல்படுத்தணும்.
ம்
அதாவது மழைநீர் வடிகால் திட்டம் இருக்கு இல்லையா, அதை வந்து விரைந்து தமிழக அரசு அமல்படுத்தினா மட்டும்தான் இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல தண்ணி தேங்காம இருக்கும்.
ம்
என்னோட தொகுதியிலேயே பல்வேறு இடங்கள்ல தண்ணி தேங்குது.
ம்
அந்த தண்ணீர் உடனே வடிஞ்சாலும் முற்றிலுமா தேங்காம இருக்கிறதுக்கு இந்த திருப்புகழ் கமிட்டியோட அறிக்கையை வந்து நடைமுறைப்படுத்தணும். ஏன்னா என்னோட தொகுதி மக்கள்லாம் எங்கிட்ட கேள்வி கேட்கறாங்க, எனக்கு ஒரு பெரிய நெருக்கடியா இருக்கு.
ம்
இந்த நெருக்கடியை வந்து அடுத்த வாட்டி நான் மீண்டும் எம்எல்ஏ வருவனா இல்லையா அப்படின்றதே வந்து உங்களோட கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு துரைமுருகன் நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறார்.
ம்
அதுக்கு துரைமுருகன் வந்து என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, உங்களோட கோரிக்கை வந்து விரைவில் நிறைவேற்றப்படும் அப்படின்ற மாதிரி பதில் சொல்றாரு.
ம்
இது எனக்கு ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு தமிழகம் முழுக்க.
அப்புறம் இன்னொரு செய்தி என்னன்னா, இப்போ மேற்கு வங்காளம் அதை ஒட்டி வங்கதேசம்.
வங்கதேசம்.
மேற்கு வங்காளம் இந்தியாவோட அங்கமாக இருந்தாலும் வங்கதேசம் இப்போ பெரிய பிரச்சனைகள் இருக்குது.
ம். ம்.
அண்டை நாடான வங்கதேசம். இப்போ இங்கிருந்து தான் முன்னாள் பிரதமர் தப்பிச்சு வந்து ஷேக் ஹசீனா இங்கே தஞ்சம் புகுந்திருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க.
ஷேக் ஹசீனா. ஆமா, ஆமா. ம்.
இந்த நிலையில அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கும் இப்போ இந்தியாவுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்.
மெயினாக என்ன பிரச்சனைனா, வங்கதேசத்தின் சிறுபான்மை மக்களாக பார்க்கக்கூடிய இந்து மக்கள் வந்து தொடர்ந்து தாக்கப்படுறாங்க, பல்வேறு இடங்கள்ல அவங்க துன்புறுத்தப்படுறாங்கிற தகவலும் சம்பந்தமான வீடியோக்களும் வெளியாயிட்டு இருக்கு.
ஹிந்து மக்கள் தாக்கப்படுறாங்க. ம். வந்துட்டு இருக்கு. ஆமா.
இது தொடர்பாக இந்தியாவிலிருந்து பலரும் கண்டனங்களை எழுப்பிட்டு வராங்க.
ம். ம்.
அதன் நீட்சியாக தான் இந்தியாவில் மத்திய வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கக்கூடிய ஒரு வங்கதேசத்துக்கு போயிருக்காரு.
ம்.
அங்கே போயிட்டு ரெண்டு தரப்புக்குமான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
ம்.
இந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய சில தலைவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நம்ம இந்தியாவில் சில bjp காரங்க சிலர் சொல்லுவாங்கல்ல, அகண்ட பாரதம்னு சொல்லி எல்லாமே எங்க நாடு தான், பங்களாதேஷ் பாகிஸ்தான் எல்லாம் நம்ம தான் பாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மேற்கு வங்காளம், பீகார் இதெல்லாம் நமக்கு உட்பட்டது தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம். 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 ஆ. ஆ.
உடனே இவங்க டென்ஷன் ஆகி யாருமே மற்ற மாநில தலைவர்கள் ரியாக்ட் பண்றதுக்கு முன்னாடி மேற்கு வங்க முதல்வராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி ரியாக்ட் பண்றாங்க.
ஆ. மம்தா பானர்ஜி. ம்.
நீங்க வந்து இங்க எங்க நாடு உங்க இடம்னு சொல்ற வரைக்கும் நாங்க என்ன லாலிபாப் சாப்பிட்டுட்டு இருப்போமா அப்படின்னு சட்டமன்றத்திலேயே கடுமையா கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆ. ம்.
அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, இந்த பிரிவினைவாத அரசியலை பண்ணாதீங்க, ஒருபோதும் வந்து ஒரு ஹிந்து தாக்குறாரு ஒரு முஸ்லீம் தாக்குறாருன்னு சொல்லாதீங்க.
ம். ம். ம்.
எப்போ ஒரு சமூக விரோதி நீங்க சொல்றீங்களோ அப்பதான் நாடு நல்லா இருக்கும்.
ம்.
அப்ப வெளியில நடக்கிறது இப்ப அங்க நடக்கக்கூடிய சிறுபான்மை இந்துக்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய இமாம்லாம் தொடர்ந்து எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, அப்படி பண்ணக்கூடாதுன்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க.
ம். ம்.
அப்படிப்பட்ட மண் இது, இங்க வந்துட்டு நீங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்கன்னு ரொம்ப கடுமையான குரல்ல கண்டிச்சிருக்காங்க.
ம். பண்ணாதீங்க. ஆமா.
அதே நேரம் இதை வந்து நம்ம இன்னும் பெருசா பேச வேணாம், ஏன்னா அங்க நம்மளுடைய மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து பேச்சுவார்த்தையில இருக்காரு, அதனால நம்ம இதை பத்தி ரொம்ப பெருசா பேசக்கூடாதுங்கிற மாதிரியும் பேசியிருக்காங்க.
ம். ம். ஆமா. எப்போ ஷேக் ஹசீனா இந்தியாவை தஞ்சம் அடைஞ்சாங்களோ, எப்போ பங்களாதேஷ்ல வந்து இடைக்கால அதிபரா முகமது யூனிஸ் பதவியேற்றாரோ, அப்ப இருந்தே பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்குமான ஒரு நட்புறவு வந்து ஒரு பெரிய சிக்கல்ல தான் இருக்குன்னு சொல்லணும்.
ஆமா, விரிசலாவே போயிட்டு இருக்கு.
ஏன்னா இப்ப சமீப காலங்களா பங்களாதேஷ் வந்து டைரக்டா பாகிஸ்தானோட வணிகம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
பல்வேறு ஏற்றுமதி இறக்குமதிகள்லாம் மீண்டும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு அகைன்ஸ்டா பல்வேறு கொள்கைகள் எடுக்கிறாங்க. சீனாவுக்கும் ஆதரவா இருக்கிறதா பல்வேறு தகவலாம் சொல்றாங்க இல்லையா?
ம்
இந்த நிலையில தான் இப்போ வெஸ்ட் பெங்கால்ல இருந்து பீகார் வரைக்கும் பங்களாதேஷ் கிளைம் பண்றது ஒரு பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும். இதை எப்படி இந்திய அரசு கையாள போகுது, எப்படி இந்த சிக்கலை வந்து தீர்த்து அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கும் சரி, இந்தியா பங்களாதேஷ்க்கு இடையே சிக்கல இருக்கக்கூடிய நட்புறவை எப்படி மீட்டெடுக்க போறாங்கன்ற ஒரு பெரிய விவாதம் எழுந்திருக்கு. இப்போ தமிழக பாஜக தலைவர் ஒரு பெரிய அறிவிப்பு கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, தேர்தலுக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி dmk ஃபைல்ஸ் பார்ட் 3 வெளியிடப்படும் அப்படின்ற ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
ம்
ஏற்கனவே dmk ஃபைல்ஸ் 1 விட்டாரு, அப்புறம் 2 விட்டாரு. 2 ஆமா தகரட்டா ஆமா ஆமா dmk ஃபைல்ஸ் 2 வந்து நீங்க சொன்னது போல ஆளுநர் மாளிகையை பார்த்து ஆளுநர்கிட்ட ஒரு கொடுத்தாரு இல்லையா?
ஒரு பெரிய டப்பாவை, தகர டப்பாவை போனாங்க ஆளுநர் மாளிகை. ம்
இப்போ அதே அதோட நீட்சியா இப்போ dmk ஃபைல்ஸ் 3 வெளியிடப்படும். இந்த ஒரு dmk ஃபைல்ஸ் பார்ட் 3 வந்து எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா, dmk மட்டும் இல்லாம dmk இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிகளோட முறைகேடுகள் பத்தி நாங்க வந்து கம்பைல் பண்ண போறோம்.
ம்
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய டெண்டர் எல்லாமே கூட்டணி கட்சிகள் தான் அதிகமா போறதா எங்களுக்கு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதெல்லாம் முழுசா கவர் பண்ணி dmk சேர்த்து கூட்டணி கட்சிகளும் எப்படி முறைகேடு ஈடுபடுறாங்கன்ற ஒரு இதை வந்து நாங்க dmk ஃபைல்ஸ் பார்ட் 3ல சொல்ல போறோம் அப்படின்ற ஒரு இதை நீங்க பிரஸ் மீட்ல கொடுத்திருக்காரு.
ம் ஆனா இவர் அறிவிச்ச அடுத்த சில மணி நேரங்கள்லேயே திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திருச்சி சிவாவின் மகனும் முன்னாள் பாஜகவின் நிர்வாகியா இருந்தவருமான திருச்சி சூர்யா இருக்கார்ல, இவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம். ம். ஆமா. ம்.
இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க அதை வெளியிடுறது இருக்கட்டும், முதல்ல நான் இவரை பத்தின ஒரு ஃபைல்ஸ் நான் வெளியிடுறேன்.
ம். வெளியிடுறேன்.
ஆமா, அதாவது குறிப்பா சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சமயத்தில் நான் அதை வெளியிட போறேன்.
ம்.
அதுல வந்து நானே தனிப்பட்ட முறையில திரட்டின எல்லா தகவலும் இடம்பெறும்.
ம்.
குறிப்பா இவர் எப்படி ஊழலுக்கு எதிராக போராடுறேன்னு சொல்லிட்டு ஊழல் பண்ணியிருக்காரு, அவரோட குடும்ப உறுப்பினர்களும் அவரோட சொந்தக்காரங்களும் அவருடைய நெருங்கிய உறவினர்களும் என்னென்ன வேலை பண்ணாங்க, இவரை பயன்படுத்தி எத்தனை வகையில பணம் சம்பாதிச்சிருக்காங்க, இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் நான் வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வெடிகுண்டை திருச்சி போட்டிருக்காரு.
ம். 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 போட்டிருக்காரு. ஆமா. இதுல என்ன இருக்குமோ, அதுல என்ன இருக்குமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கு இப்போ.
ம் ஆமா. இதை அடுத்த அடகு நம்ம வழக்கமா பார்த்துட்டு வரோம்ல வினோத செய்திகள்.
ஆமா. ஆமா. இப்படியும் நடக்குமா அப்படின்றது. ஆமா.
ஆமா, இப்படியும் நடக்குமாங்கிறபடி ஜப்பான்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஆமா. ம்.
அதிகமா பேசப்படுறது தான் மேலை நாடுகள்ல.
ம்.
இதுல என்னன்னா, தொடர்ந்து குழந்தையினுடைய பிறப்பு விகிதம் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு ஜப்பான்ல ரொம்ப நாளாவே கவலை இருக்கு.
ஜப்பான்ல. ஆமா.
ஏன்னா இவங்க எல்லாருமே ரொம்ப ஒர்க்கில் தான் கான்சன்ட்ரேட் பண்றாங்க.
ம்.
பெண்ணோட நேரம் செலவழிக்கிறது இல்லை, குழந்தை பெற்றுக்கிறத பத்தின எந்த விதமான திட்டமிடுதலும் இல்லை,
ஆமா. இல்ல, பெரும்பாலான இளைஞர்கள் கல்யாணமே பண்றது இல்ல இப்போ.
கல்யாணம் பண்றது இல்லை.
ஆமா.
அதெல்லாம் ஒரு மாதிரி அந்த நாட்டுக்கு அச்சுறுத்தலா இருக்கு.
ம்.
அடுத்த வரும் தலைமுறை என்ன ஆகும், அடுத்த காலம் ஜப்பான் எப்படி இருக்குங்கிற ஒரு பிரச்சனை.
ம். ஆமா.
இந்த நிலைமையில தான் அந்த அரசு ஒரு புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கு.
ம்.
இனிமேல் 4 நாள் மட்டும் வாரத்துல வேலை பார்த்தா போதும், இதை 3 நாள் எங்கேயாச்சும் போ, எப்படியாச்சும் இரு, சந்தோஷமா இரு, மனசு ரிலாக்ஸ் பண்ணிக்க அப்படின்ட்டு இருக்கு.
ம். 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 ம்.
அதனால இந்த 4 நாள் தான் இனிமேல் வேலைக்கு வருவாங்க, மீத 3 நாள் விடுமுறை.
ம்.
அப்புறம் அவங்க பிடிச்ச மனைவி அல்லது குழந்தைகளோட ஊர் சுற்றலாம், நேரம் செலவிடலாம்.
ம். ம். ம்.
அதனால குழந்தை பிறப்பு விகிதம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலும் இப்போ வெளியாயிருக்கு.
ம். வழியா இருக்கு. ஆமா.
அது எந்த அளவுக்கு அந்த மக்கள் நடைமுறைப்படுத்த போறாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே பிருத்திவி, இன்னைக்கு நம்ம பல முக்கியமான விஷயங்கள் பத்தி பேசணும். நம்ம நாளைக்கும் தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி அழகு.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.